வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் தத்துவ வினாவிடை சிறுகதைகளாம் அமுதச் சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைக்கரு வெளிவர ஊடகமாய் திகழும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் ஊக்கம் காட்டுகின்ற நண்பர்களுக்கும் என் கதைக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தந்து மகிழ்கின்ற ரசிக பெருமக்களுக்கும் என் பணிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். என் கதை சம்பவங்கள் யாவும் கற்பனையே என்றாலும் ஏதோ ஒரு உலகத்து நிகழ்வினை உள்ளது உள்ளவாறு மற்றவர்களுக்கு புரிய வைக்க விரும்புவதே எனது சிந்தனையோட்டம். வாருங்கள், இன்றைய சிந்தனை கருவாம் தீர்மானிப்பின் விளைவுகள் என்னும் சிறுகதைக்குள் நுழைவோம். சென்னை மயிலாப்பூரில் வசித்து வருபவர் சுந்தரன் என்பவர். அவர் எதையும் தானே தன் மனப்போக்கில் தீர்மானிக்கும் திறம் உடையவர். அவர் மனைவி முல்லையோ தான் வாழ்ந்த இடம்போல் இங்கு நடந்து கொள்ளாமல் சுந்தரனுக்கு ஏற்ற சுந்தரியாய் திகழ்ந்தாள். கிராமத்து பைங்கிளியான முல்லை பெற்றோர்கள் முடிவுக்கு கட்டுப்பட்டு இந்த சுந்தரனுடன் வாழ்ந்து வந்தாள். நாளடைவில் ஓராண்டிற்கு பிறகு அழகிய ஆண்மகவும் அவர்களுக்கு பிறந்தது. சுந்தரனோ தன் மகனுக்கு தக்க வயது வந்தவுடன் பள்ளியில் சேர்த்தான் மற்றும் தன் சுய கண்காணிப்பில் வளர்த்தும் வந்தான். மேல் படிப்பில் தன் மகனை ஒரு டாக்டராகவோ வக்கீலாகவோ இன்ஜினியராகவோ படிக்க வேண்டுமென தீர்மானித்து திட்டமிட்டு முன்கூட்டியே நின்றான். பிள்ளை முதிர்ச்சி அடைந்தவுடன் கல்லூரி படிப்பை விஞ்ஞான தெளிவுடன் கற்க வைத்தார். பிறகு நீ கலெக்டராகவோ டாக்டராகவோ ஆக வேண்டும் அப்பா என்பதே எனது எண்ணம் என்றார் மகனிடம். எவ்வளவு பணம் செலவழிந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன் மகனே என்று அவரது முடிவையே அவன் மேல் திணித்து செயல்படுத்தியே மருத்துவ பயிற்சிக்குள் நுழைத்தும் விட்டார் தந்தை. மருத்துவ படிப்பில் துளியும் நாட்டமில்லாத மருதப்பன் தந்தையின் பிடிவாத குணத்தை மாற்ற முடியாமல் அவன் தீர்மானிப்பை ஜீரணிக்க முடியாமல் திணறினான். முதல் ஆண்டு இறுதியாண்டில் பல தாள்களை எழுத முடியாமல் பாக்கி வைத்த நிலையில் சொல்லிக் கொள்ளாமல் ஒரு நாள் வீட்டை விட்டும் வெளியேறிவிட்டான். வீடே சூன்யம் பிடித்தது போல் வெறுமன ஆயிற்று. வேதனையில் ஆழ்ந்து போனார் சுந்தரன். இப்படி நடக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. தான் எண்ணியது வேறு, நடை நடந்தது நடைபெறுவது நடைபெற்றது எல்லாம் வேறு போக்காக உள்ளதே என்றும் மனம் வருந்தினான்.
பெருமை கொள்ளலாம் தன் மகன் தான் நினைத்தபடி உயர்வான் என்று நினைத்தேனே, அதுவும் முடியாமல் போயிற்றே. இப்படி எனது முடிவை சிறுமையாக்கிவிட்டானே என் மகன் என்றும் நொந்து கொண்டார். அப்பொழுது ஒரு நாள் அவரை விட சுந்தரனின் மூத்த நண்பராம் பொன்னப்பன் தம் பிள்ளைகளின் ஆசை கனவுகளை அவரவர்கள் ஆர்வத்தின்படியே நிறைவேற்றி களிப்பு பெருமிதத்தில் திளைத்திருந்தவர் இந்த சுந்தரனின் வீட்டிற்கு ஒரு நாள் வருகை புரிந்தார். அப்போது பொன்னப்பனைக் கண்ட சுந்தரன் பெயருக்கு வரவேற்று உட்கார இடமளித்து உபசரித்தான். வாடிய சுந்தரனின் கம்பீர முகத்தை காண முடியாது திணறினார். என்ன நடந்தது என்றும் யோசித்தார். வீடே ஏதோ பறிகொடுத்த நிலையில் உள்ளதே என்றும் எண்ணினார். நின் பேச்சுக்குத்தான் யாரும் மறுவார்த்தை அளிக்க மாட்டார்களே சுந்தரா. அப்படியிருக்க உன் புத்தியின்படி யாவும் சரியாகத்தானே ஒவ்வொரு நாளும் நிகழும் நடக்கும் நான் அறிவேனே. எனக்கு ஒன்றும் இப்பொழுது நீங்களெல்லாம் மௌனமாக வீடே வெறிச்சோடி இருப்பது போல் தெரிகிறதே, ஒன்றும் புரியவில்லையே, என்ன நிகழ்ந்தது என்று கேட்டிட சுந்தரன் தன் பிள்ளையின் மேல் கொண்ட நம்பிக்கை வீணாகிவிட்டது என்று நடந்ததையெல்லாம் ஒளிவு மறைவு இல்லாமல் அவனிடம் சொன்னார். இதோ பார் நண்பா, நம் பள்ளிப்படிப்பின் போதே நான் ஏதும் உபாயமோ மறுப்போ சொன்னால் நீயோ அப்பொழுதே ஏற்க மாட்டாய். உன்னிடம் அதிக எதிர்பார்ப்பும் அதிக நம்பிக்கையும் இயல்பாகவே குடிகொண்டு உள்ளது. இப்பொழுதாவது நான் ஒன்று கூறுகிறேன், பதறாமல் கேட்க வேண்டும் நண்பா, வேதனைப்படாதே, என் பக்கம் திரும்பிப்பார் நண்பா. தாயைப் போல பிள்ளைகள் இருக்கும். நின் மனைவி முல்லை மிகவும் பொறுமைசாலியும் கூட. உன்னிடம் கூற முடியாத உன் மகன் அவன் எண்ணங்களை தன் தாயிடம் நிச்சயமாக கூறியிருப்பான். முதலில் அவனது அசைக்க முடியாத ஆர்வம் எதில் பதிந்திருந்தது என்பதனை நீ உன் மனைவியின் வழியே கேட்டுப்பார். பிறகு நான் பேசுகிறேன் என்றபோது முல்லையும் பெரியவரை வணங்கி அமைதியார் அமைதியாய் இருவர் மத்தியில் நின்றாள். உம் நண்பா கேளுப்பா என்று செய்கை காட்டியவுடன், அடியே முல்லை, உன் மகன் ஏதேனும் தம் எதிர்கால கனவு பற்றி உன்னிடம் கூறினானா? அல்லது அவனது அன்றாட செயலில் ஏதேனும் நீ மாற்றங்கள் கண்டாயா? சீக்கிரம் சொல், என் மனம் பதறுகிறது என்றவுடன், ஆமாங்க, அவனுக்கு எப்போதும் ஓவியம் வரைதல், விளையாட்டுத் துறைகளில்தான் அதிக நாட்டம் கொண்டு தன் சுய முயற்சியால் பயிற்சி ஏதும் இல்லாமலேயே பல பரிசுகளை தன் திறமையால் அவனே தீர்மானித்து வாங்கி குவித்து கொண்டுள்ளான்.
சொன்னால் படிப்பை வீணாக்குகிறான் என்று நம்பி அவனை கண்டிப்பீர்கள். அதனால் என்றவள் மேலும், படைத்தவன் ஒருவன் இருக்கிறான். மரம் வைத்தவன் கண்டிப்பாய் தண்ணீர் ஊற்றுவான். அவன் எவ்வாறு ஆக வேண்டும் என்பதை நமக்கு மேல் உள்ளவன் அவன் பிறக்கும் போதே தீர்மானித்து இருப்பான். நாமாக தீர்மானிக்க முடியாது எதையும் என்று கூறி முடித்தாள் மனைவி. நண்பர் பொன்னப்பன் தொடர்ந்து, ஆமாம், முல்லை சொல்வதும் சரியே. குதிரையை வளர்ப்பவன் தண்ணீர் காட்ட தாகம் தணிய நீர்நிலை வரையில் அதை கொண்டு சென்றாலும் அதுவேதானே தானே விரும்பி பருக வேண்டும், குடிக்க வேண்டும். அதன் தேவை அறியாமல் குடி குடி என்று கட்டாயப்படுத்தினால் முடியுமா? பிள்ளைகளின் உள்மன உணர்வில் தமக்கு பிடித்தமான துறையை தேர்ந்து எடுப்பதில் அதிக ஆர்வம் இருந்திருக்கலாம். நீ அதை அறியவில்லை. நாமே அதை புரிந்து கொண்டு அவர்களை தட்டி கொடுத்து அரவணைத்து அவர்கள் தீர்மானித்தபடியே வழி நடத்தியிருந்தால் என்னை போல் நம்மையும் மிக மதித்து அதில் முன்னேற்றம் அவன் கண்டிருப்பான். தும்பை விட்டு வாலை பிடிக்க நினைக்கிறாய். கவலைப்படாதே நண்பா. தாய்மேல் பாசம் கொண்ட அவன் வேறு திசை போனாலும் அவள் விரும்பியபடி அவனும் விரும்பியபடி சாதித்து ஒரு நாள் உங்கள் இல்லம் தேடி வருவான். கவலைப்படாதீர்கள். மனதை தேற்றிக் கொள்ளுங்கள். நான் விடைபெறுகிறேன் என்று தம் இல்லத்திற்கு புறப்பட்டார் பொன்னப்பன். மூன்று வருடங்கள் உருண்டோடின. பிள்ளை மருதப்பனின் நினைவுகள் வாட்டி வதைத்து கொண்டிருந்தது. பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லு என்பதற்கு ஏற்ப மருதப்பனும் தான் சாதித்து முடிக்கும் வரையில் அந்த நோக்கத்தில் முழு கவனமும் விளையாட்டுத் துறையில் செலுத்தி பயிற்சியிலும் ஈடுபட்டான் தன் தீர்மானித்தபடியே. அவனது விளையாட்டுத்துறை அவனுக்கு தக்க நன்மை அளித்தது. கிரிக்கெட் பயிற்சியை நன்கு அளித்தது. அவனது ஆர்வத்தையும் விடாமுயற்சியும் பயிற்சி ஈடுபாட்டையும் பலரும் பாராட்டினர். உலகப் போட்டிகளில் படிப்படியாய் இடம்பெற்று இன்று இந்தியாவுக்கே பெருமை சேர்த்து வருகிறான் என்றே சொல்ல வேண்டும். ஒரு நாள் தங்கள் இருக்கையில் அமர்ந்தபடியே மருதனின் பெற்றோர்கள் தம் பிள்ளை எவ்வாறு உள்ளானோ என்று ஏங்கினர். ஓரிரு முறை தொலைக்காட்சியில் அவன் இந்தியாவிற்காக கிரிக்கெட் விளையாடியதையும் பார்த்து ஓரளவு ஆறுதலும் மகிழ்ச்சியும் கொண்டனர் என்றே சொல்ல வேண்டும். சில ஆண்டுகளிலேயே தன்னை தலையாகச் செய்வானும் தான் என்பதற்கு ஏற்ப கிரிக்கெட் விளையாட்டில் முதன்மை பெற்று பல பரிசுகளையும் சுழற் பட்டயங்களையும் முதல்வர், பிரதமர், பல நிறுவனங்கள் அளித்த பல லட்சங்களையும் பெற்று பாராட்டுதலையும் பெற்று பெற்றோருக்கு பெருமை சேர்த்த நிலையில் உலக அளவில் ஆன கிரிக்கெட் போட்டியிலும் கேப்டனாக பொறுப்பேற்றான். இந்தியாவிற்கு என விளையாடி வீட்டினரையும் நாட்டினரையும் மிகுந்த உற்சாகத்திற்கு ஆளாக்கி முதன்மை பெற்றான் தன் தீர்மானிப்பின்படியே. எனவே நாம் நினைப்பதை விட பிள்ளைகளின் விருப்பப்படி அதில் எதில் ஆர்வம் உள்ளதோ அதில் அவர்களை திணித்தால் உயர்வர் என்பதற்கு எடுத்துக்காட்டாய் திகழ்ந்தான் மகன். எண்ணம் போல் வாழ்வர் என்பதை நிரூபித்த தீர்மானித்த அவனது தீர்மானத்திற்கு கடவுளுக்கே நன்றி கூறினர் பெற்றோர்கள். வெற்றி கோப்பையை இந்தியாவிற்கே அளித்த அவனை பாராட்டி வரவேற்கும் இந்தியர்களில் தாங்களும் ஒருவர்களாக கலந்து கொண்டு மருதனின் பெற்றோர்கள் அவனை கட்டித்தழுவி ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய் என்பதற்கு ஏற்ப அவனது தீர்மான முடிவின் தன்மையை நினைத்து மகிழ்ச்சி தன் அடைந்தனர். இனி எதிர்காலத்தில் யாவரும் பிள்ளைகளின் ஆர்வப்படியே நல்ல முயற்சியில் எதில் அவர்களுக்கு நாட்டமுள்ளதோ அதில் அவர்களை ஈடுபடுத்தி அவர்கள் முன்னேற்றம் காண வைப்பதே பெற்றோர்களின் உயர்ந்த கடமையாக இருக்க வேண்டும் என்றும் எண்ணினர். ஆம், பிள்ளைகளின் விருப்பங்களுக்கு நாம் ஓரளவு துணை நிற்க வேண்டும். அவர்கள் விருப்பப்படியே அவரவர்கள் எதில் நாட்டம் கொள்கிறார்களோ அதில் அவரை உயர்த்துவதற்கு நாம் ஏணிப்படியாக அமைவோம். எந்த தீர்மானமும் அவரவர்கள் எடுப்பதே சரியானதாகும். வாழ்க வளமுடன்.